ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி பருப்பு எதுவுமே இல்லாத குயிக்காக 10 மினிட்ஸில் விநாயகருக்கு உகந்த விநாயகர் சதுர்த்திக்கு நல்ல அருமையான ஒரு கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த பிரசாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக 10 நிமிஷத்தில் முடிச்சிடலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ரெண்டாவது வீடியோ வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து சட்டுன்னு இப்போ ஆஃபீஸ் கோயர்ஸ் வந்து எப்படின்னா டக்குன்னு நம்மளால் செய்ய முடியாது. அரிசி மாவு வாங்கின்னு வந்து செய்வாங்க. அப்படியும் வந்து அந்த திட்டம் வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக வராது அவங்களுக்கு. அது போல் இருக்கக்கூடியவங்க டக்குன்னு நம்ம வந்து ஒரு நெய்வேத்தியம் நம்ம செய்யணும், விநாயகருக்கு ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு படைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அரிசி மாவு இல்லாமல், பருப்பு எதுவும் இல்லாமல், ஸ்டஃபிங் இல்லாமல் ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு நெய்வேத்தியம் இதை செஞ்சு வச்சு நம்மளுடைய விநாயகருக்கு படைச்சி விநாயகருடைய ஆசீர்வாதத்தை பெறலாம். என்னன்னு பார்த்துலாம் வாங்க. இது பாம்பே ரவை, சாதா ரவை வந்து விற்கிது பாருங்கள். அது ஒரு கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம எப்பவும் எடுத்துக்கக்கூடிய இதே கப்பு தான். 150 கிராம் அளவுக்கு ரவை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதை நல்லா 2 டீஸ்பூன் நெய் விட்டு நம்ம பொன்னிறமாக வறுத்து இதை எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு வெல்லம் நல்லா கோபுரமாக எடுத்துகிட்டு இருக்கேன். ரவையும் அதே போல் தான் தலை வெட்டி ஒரு கப்பு எடுத்துக்கிட்டு இருக்கேன். வெல்லமும் அதே போல் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு வெல்லம், 1.25 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு எது வேணாலும் எடுத்துக்கலாம். 5லேருந்து 6 ஏலக்காய் சர்க்கரை வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா இது போல் பாதி பாதியாக புட்டு வச்சுக்கோங்க. ஒரு பத்தை எடுத்து 2 பாதியாக புட்டு வச்சுக்கலாம். நெய் வந்து தேவையான அளவு, தேங்காய் துருவல் ஒரு கப்பு. இப்போ நம்ம இதுக்கு இதே கப்பில் நம்ம தேங்காய் அளந்து எடுக்கணும்னா அரை கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு 10 மினிட்ஸில் இந்த அதாவது வந்து பிரசாதம் நெய்வேத்தியம் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ ரவை
இதோட 2 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இதை நல்ல பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதிகமாக செவந்து வரக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா 2 டீஸ்பூன் நெய் விட்டு நல்லா பொன்னிறமாக ரவையை வறுத்தாச்சு.
ஒரு கப்பு ரவைக்கு கரெக்டாக ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டு கரெக்டாக 2.5 கப்பு தண்ணி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து வடிகட்டி வெல்லத்தை பாகுபதெல்லாம் எதுவும் தேவையில்லை, வடிகட்டி இன்னொரு பேனில் நம்ம மாற்றிக்கலாம். கரெக்டாக ஒரு கப்பு வெல்லத்துக்கு 2.5 கப்பு தண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நான் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ இந்த பேனில் 2 டீஸ்பூன் நெய் விட்டு இதில் இந்த வெள்ளை கரைசலை நம்ம வெள்ளை கரைசல் சேர்த்தாச்சு.
இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம்.
நெய் முதல்ல 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வெள்ளை கரைசல் சேர்க்கணும். எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் ஒரு கால் சிட்டிகை சால்ட்டை நம்ம எப்பவும் சேர்க்கணும். அப்போ தான் இனிப்பு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோண்டு நான் வந்து சேர்க்குறேன். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வந்து மீடியம் ஃப்ளேமில் தள்ளிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய ரவையை இதில் சேர்த்துக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் தள்ளிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ரவையை சேர்த்தாச்சு. நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். இந்த நெய்வேத்தியம் செய்யறதுக்கு நான்ஸ்டிக் வானல் தான் தேவைன்னு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அடிகனமான வானல் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் இப்போ கலரிட்டு இருக்கேன். நல்ல ரவை வந்து நமக்கு வெந்து வரணும். வெந்து வந்தவுடனே தான் நம்ம ஏலக்காய் பவுடர் மற்றது நம்ம வச்சுருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து சேர்க்கணும். ரவை நல்லா குக்காகி வரட்டும். அருமையாக நமக்கு நல்லா குக்காகி வருது பாருங்கள். இந்த ரவை வந்து இது போல் இந்த ஒயிட்டாக தெரியக்கூடாது, நல்லா வந்து குக்காகி வரணும். அப்போ தான் ரவை நல்லா நமக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ பாருங்கள், ரவை நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்க அரை கப்பு தேங்காவை இதில் வந்து சேர்த்துக்கலாம். 1.25 டீஸ்பூன் எள்ளு, 6லேருந்து 7 ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரியை நல்லா 2 டீஸ்பூன் நெய்யில் நம்ம ரோஸ்ட் பண்ணி இதில் போட போகிறோம். ரோஸ்ட் பண்ணி போட்டாச்சு. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வேக வைக்க வேண்டாம், அழகாக மோல்டில் போட்டு எடுத்து வச்சு உடனே நம்ம வச்சு விநாயகருக்கு படைக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம மோதகம் செய்யும்போது உள்ள ஸ்டஃபிங்க்கும் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். மேலே வந்து ஒயிட் கலர் மேல் மாவு வச்சு உள்ள ஸ்டஃபிங் வச்சு நம்ம நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். பூர்ணத்துக்கு பதிலாக இதையும் வந்து ஒரு விதமான பூர்ணமாக நம்ம ரெடி பண்ணலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை மோல்டில் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷத்தில் இந்த நெய்வேத்தியத்தை நம்ம செஞ்சு இப்போ நம்ம இந்த ரெடி பண்ண இந்த ரவையை நம்ம எப்படி வந்து மோல்டில் போட்டு எடுக்கலான்னு பார்க்கலாம்.
செஞ்சிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது பாருங்கள், இப்போ 2 விதமான மோல்டு இருக்குது. இப்போ இந்த சைடும் இந்த சைடும் நல்லா நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் இதுலேயும் நல்லா ஓப்பன் பண்ணி 2 பக்கமும் நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல இதில் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து இது போல் இந்த சைடும் இன்னொரு இந்த சைடு அதர் சைடும் இதே போல் ஃபுல்லாக வந்து நல்லா நிறைய வச்சிடணும். நம்ம நிறைய வச்சுட்டு இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி நம்ம இதை வந்து எப்படி நம்ம அந்த அச்சில் வந்து அப்படியே எடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த ஷேப்பில் ஃபுல்லாக நல்லா கவர் ஆகிற மாதிரி இது போல் வச்சிடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 பாதியாக நடுவில் வர. இப்போ பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது.
கூடாது.
இப்போ இதில் எடுத்துடலாம் நம்ம கையிலேயே. எவ்வளோ அருமையாக கிடச்சிச்சு பாருங்கள். இப்போ இந்த மோல்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை வந்து லாக் பண்ணிவிடுங்க. இங்கே லாக் பண்ணிவிட்டு இது உள்ளே ஃபுல்லாக வந்து நல்லா நம்ம கைகளால் நல்லா தட்டி விடணும். ஃபுல்லாக கவர் ஆகணும், ஒரு பக்கம் கூட மாவு இல்லாமல் இருக்கவே கூடாது. இப்போ இதை எடுத்து இது உள்ளே ஃபுல்லாக நம்ம ஸ்டஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், உள்ளே ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணிவிட்டு மேலேயும் கொஞ்சம் ரவை எடுத்து மேலேயும் ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பாருங்கள், 10 நிமிஷத்தில் நல்லா அருமையான மோதகம் போலவே ஒரு பிரசாதம் நமக்கு நெய்வேத்தியம் விநாயகருக்கு ரெடி ஆயிடுச்சு. மோல்டில் போட்டு எடுத்தோம்னா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
சட்டுன்னு வந்து மோதகம் செய்ய முடியாதவங்க இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். நம்ம மோதகம் செய்யும்போது உள்ளே நம்ம ஸ்டஃபிங் வைப்போம் பாருங்கள். இதையே வந்து அழகாக உள்ளே வந்து பூர்ணமாக நம்ம வச்சு மேல் மாவு வச்சு உள்ளே இதை வச்சு செய்யலாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா Amudha kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. பெல் ஐக்கான் தட்டி விட்டிங்கன்னா ஆல் என்ற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் தட்டி விட்டிங்கன்னா டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.